தினம் ஒரு திருக்குறள், அறத்துப்பால் பாயிரம், இல்லறவியல், 12வது அதிகாரம், நடுநிலைமை, 119வது குறள். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். இந்த குறளின் விளக்கம்: உள்ளத்திலே கோணுதலற்ற பண்பை முடிவாக பெற்றிருந்தால் சொற்களில் கோணுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். அதாவது ஒருவரோட உள்ளத்திலிருந்து நீதி நேர்மை தவறாத உள்ளமும் நெஞ்சுறுதியும், எதுக்கும் பயப்படாத நெஞ்சுறுதியும் இருக்கிற ஒருத்தரோட வாயிலிருந்து நீதி தவறிய வார்த்தைகளே வராதாம். அவரோட சொல் எப்போவுமே நேர்மை தவறி நீதி தவறி இருக்காதாம். அதுதான் ஒரு சரியான நடுநிலையாளருக்கு அடையாளமா. கோணுதல் அப்படின்னா தவறுதல். நம்ம கோணல் அப்படி சொல்லுவோம், முதல் கோணல் முற்றிலும் கோணல் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? கோணுதல் அப்படின்னா சரியாக இல்லாதது, நேரான பாதையில் இல்லாதது தான் கோணுதல், தவறானது. அதுதான் வள்ளுவர் சொல்கிறார். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். அவரோட உள்ளம் ஒரு துளி கூட கோணுதலான ஒரு சாரரோட இருக்கக்கூடாது. உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாக பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்தல் நடுநிலைமையாம். மனம் ஓரம் சாராமல் சமமாக நிற்குமானால் சொல்லிலும் அநீதி பிறக்காது, அதுவே நீதி. நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவருக்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுநிலைமை. ஒரு நடுநிலையாளருக்கு நேர்மையான பேச்சும் நேர்மையான வார்த்தையும் இருக்கணும். நெஞ்சுறுதி, எதுக்கும் பயப்படக்கூடாது, யாருக்கும் பயப்படாத நெஞ்சுறுதி இருந்தால் அவர் வாயிலேருந்து நீதி தவறிய வார்த்தையே வராது. அவர் தான் எதுக்கும் பயப்பட மாட்டார். அவர் நீதி தவறவே மாட்டார். நீதி தவறி எதுக்கும் பயப்படாத ஒருத்தர் வாயிலிருந்து நிச்சயமாக சரியான ஒரு வார்த்தைகள் தான் வரும், ஒரு நீதியான வார்த்தைகள் தான் வரும். அப்படி இருக்கிறவர் தான் ஒரு சரியான நடுநிலையாளராம்.